இந்த பித்தப்பை கற்கள் இருந்ததுன்னா நம்ம ஒரே தீர்வு அந்த பித்தப்பையை ரிமூவ் பண்ணுறது தான். ரிமூவ் பண்ணாதான் நமக்கு க்யூர் ஆகும், வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆல்கஹால் நிறைய எடுக்கக்கூடிய நபர்களுக்கு வரலாம், ஸ்மோக்கிங் இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து நான்வெஜ்ஜும் எடுக்கிறது கிடையாது, பியூர் வெஜ் தான், இருந்தாலும் எனக்கு எப்படி இந்த மாதிரி லிவரில் ஃபேட் வந்து டெபாசிட் ஆயிருக்கு? பித்தப்பையில் கற்கள் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன மாதிரியான டயட் எடுக்கணும் பார்த்தோம்னா, பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் மட்டும் இல்லை, லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட் கரைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக ரொம்ப எளிமையாக லிவரில் இருக்கக்கூடிய மொத்த டாக்ஸின்ஸும் வெளியேறணும் அப்படின்னா இந்த மஞ்சள் குடிநீரில் பாவனை செய்த நெல்லிக்காய் பொடி. ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். நான் drnithya, siddha மருத்துவர். நம்ம உடலில் மிகப்பெரிய ராஜ உறுப்பு அப்படின்னா நம்ம கல்லீரல், லிவர் தான் சொல்லுவோம். இன்றைய காலகட்டத்தில் இந்த லிவர் டிசார்டர்ஸ் நிறைய பேருக்கு இருக்குது. அதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். அதில் முக்கியமாக இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன், எந்த ஏஜில் இருக்கிறவங்களுக்கு வேணாலும் இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன் வந்துக்கிட்டே இருக்குது. பொதுவாக பார்த்தோம்னா ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஃபேட்டி லிவர் அப்படின்ற ப்ராப்ளம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் செடன்டரி லைஃப் ஸ்டைல் டயட் வந்து நம்ம தேவையில்லாமல் நிறைய கொழுப்பு வகைகள் நிறைய எடுக்கிறது, நான்வெஜ் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாமே நமக்கு என்ன ஆகுதுன்னா எக்ஸஸ் அதிகமாக இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து எல்லாமே லிவரில் வந்து படிய ஆரம்பிக்குது. ஜென்ரலாகவே அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் இது நடக்குதுன்னு சொல்லலாம். லிவரில் வந்து நமக்கு கொழுப்பு படிதல் இருக்கிறப்போ நமக்கு என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஹார்ட்லேயும், அதாவது கார்டியாக் மசில்ஸ்லேயும் வெசல்ஸ்லேயும், அதாவது இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த நாளங்களையும் கொழுப்பு படிதல் ஏற்படுது. இந்த ஃபேட்டி லிவர் கண்டிஷன் ஆல்கஹால் நிறைய எடுக்கக்கூடிய நபர்களுக்கு வரலாம், ஸ்மோக்கிங் இருக்கிறவங்களுக்கு, நான் முன்னரே சொன்ன மாதிரி உடல் பருமன் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு ஃபேட்டி லிவர் ஏற்படுது. இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து நான்வெஜ்ஜும் எடுக்கிறது கிடையாது, பியூர் வெஜ் தான், இருந்தாலும் எனக்கு எப்படி இந்த மாதிரி லிவரில் ஃபேட் வந்து டெபாசிட் ஆயிருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இதில் வந்து ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்லும்போது கிரேட்ஸ் நிறைய இருக்குது. கிரேட் 1, கிரேட் 2, கிரேட் 3, கிரேட் 4 அப்படின்ட்டு 4 வகையாக இருக்குது. ஸோ பேசிக்காக கிரேட் 1, கிரேட் 2ல் இருக்கும்போது அது டயட்லேயே பெரும்பாலும் நம்ம சரி பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் கிரேட் 3, கிரேட் 4 இருக்குன்னா அதற்கு ஏற்ற மாதிரியான siddha மருந்துகள் எடுத்துக்கலாம். பொதுவாக பார்த்தோம்னா இந்த ஃபேட்டி லிவருக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டேஜ், ஃபேட்டி லிவர் இருந்தாலே உடனே நம்ம என்ன பண்ணணும்னா கால் பிளாடரில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கணும். இன்றைக்கி கால் பிளாடரில் ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடிய நபர்களை நம்ம நிறைய பார்க்குறோம். பித்தப்பையில் கற்கள். இந்த பித்தப்பை கற்கள் இருந்ததுன்னா நம்ம ஒரே தீர்வு அந்த பித்தப்பையை ரிமூவ் பண்ணுறது தான். அதை வந்து ரிமூவ் பண்ணாதான் நமக்கு க்யூர் ஆகும், வேறு ஆப்ஷனே கிடையாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. siddha மருத்துவத்தில் மருத்துவத்தின் மூலமும் உணவு முறையின் மூலமும் இதை முற்றிலுமாக நம்ம குணப்படுத்த முடியும். இப்போது நம்ம உடலில் அதிகமாக கால்சியம், ஃபேட் இது ரெண்டுமே இருக்கும் பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா கால் பிளாடரில் இது அதிகமாக டெபாசிட் ஆக ஆரம்பித்து நமக்கு ஸ்டோன் மாதிரி ஃபார்ம் ஆகுது. பொதுவாக நம்ம உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதுக்கப்புறம் பித்த தேகிகள், பித்தம் நம்ம உடலில் அதிகமாக இருக்குன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி கால் பிளாடர் ஸ்டோன் உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குன்னா என்னென்ன சிம்டம்ஸ் நமக்கு தெரியும்? இம்மிடியட்டாக நமக்கு இந்த டைஜஷன் ப்ராப்ளம் இருந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நிறைய பெண்கள் சொல்லுவாங்க, கரெக்டாக வந்து அந்த ப்ரெக்னென்சி டைமில் தான் எனக்கு வந்து கால் பிளாடரில் ஸ்டோன் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து கால் பிளாடர் ஸ்டோனை நம்ம வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போது கால் பிளாடர் ஸ்டோன் இருக்குது, இல்லை ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்குது, இல்லை லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை நான் எலிமினேட் பண்ணணும். இந்த மூன்று பிரச்சனைகளுக்குமே, அதாவது லிவரில் இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றுவதற்கும் ஃபேட்டி லிவர் கண்டிஷனுக்கும் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேறணும் அப்படின்னா எந்த மாதிரியான உணவு முறைகளும் மருந்துகளும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ வீட்டில் இருந்த மாதிரியே ரொம்ப எளிமையான முறையில் எது எது எடுத்துக்கலாம், அதை தாண்டி யாருக்கெல்லாம் மருத்துவம், siddha மருத்துவம் அப்படின்றது தேவைப்படுது, இதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக நமக்கு வந்து கல்லீரலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறணும் அப்படின்னா பித்த சமணி அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகைகள் இருக்குது. அதாவது நம்ம உடலில் இந்த பித்தத்தை சமநிலையில் வைத்திருக்கக்கூடிய மூலிகைகளை நம்ம சாப்பிடணும். இதில் பேசிக்காக நம்ம சொல்லக்கூடியது மஞ்சள், அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் எலுமிச்சை. எலுமிச்சை தான் சொல்லுவோம். பித்தம் அதிகமாக இருந்துச்சுன்னா எலுமிச்சை பழத்தை யூஸ் பண்ணுங்க. ரொம்ப தலை சூடாக இருக்கா, பித்தம் தலைக்கு ஏறிடுச்சா, எலுமிச்சம்பழத்தை போட்டு குளி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம உடலை பித்தம் அப்படின்னாவே கல்லீரலில் உற்பத்தி ஆகக்கூடிய நம்மளுடைய பைலை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த பைல் வந்து நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி பித்த சமணி அப்படின்னு செய்கை ஆக்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஹேர்ப்ஸை வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கணும். அந்த வகையில் மஞ்சள், எலுமிச்சை, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நெல்லிக்காய், இது ரொம்ப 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 முக்கியமானது. அதுக்கப்புறம் இஞ்சி எடுத்துக்கலாம், கிராம்பு, ஏலக்காய், வில்வம், இந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம நிறைய எடுத்துக்கணும். இதை சார்ந்து இருக்கக்கூடிய, இதிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகளும் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும். அதுக்கப்புறம் பித்தப்பையில கற்கள் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன மாதிரியான டயட் எடுக்கணும் பார்த்தோம்னா பேசிக்காகவே அவங்க நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதாவது கொழுப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகள், கொழுப்பு சார்ந்து இருக்கக்கூடிய உணவுகளை டோட்டலாக நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் எண்ணெயிலே பொரிச்ச ஐட்டம்ஸ் இருந்துச்சுன்னா, இல்லை நைட்டில் லேட் நைட்டில் நம்ம ரொம்ப நேரம் கடந்து உணவு எடுக்கிற நபர்கள், தூக்கம் இன்மையால் அவதிப்படுறவங்க, இல்லை நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்க, இந்த மாதிரி செடன்டரி லைஃப் ஸ்டைல் இருக்க, உடல் உழைப்பு இல்லாமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாருக்குமே அதிகமாக பித்தப்பையில் கற்கள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. இதற்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாரம் ஒரு முறை நான் சொல்கிற மாதிரி இந்த லிக்விட் டயட்டை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப ஈஸியாக நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் வெளியேற ஆரம்பிக்கும். அப்போ எந்த மாதிரி டயட்டில் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா, லிக்விட் டயட், அதாவது ஃப்ளூயிட்ஸாக நம்ம நிறைய எடுத்துக்கணும். ஸோ காலையில் எந்திரிச்சுன்னா டீ காஃபிக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்னா மூலிகைகள் இருக்கக்கூடிய ஹெர்பல் ட்ரிங்க் ஏதாவது எடுத்துக்கலாம். இதில் பேசிக்காக பார்த்தோம்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள், இதை கரைக்கக்கூடிய ஆற்றல் கொள்ளுக்கு இருக்குது. அதாவது கருப்பு கொள்ளு, நார்மலாக இருக்கக்கூடிய கொள்ளை விட நம்ம கருப்பு கொள்ளை இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொதுவாகவே உடலில் அதிகமாக கொழுப்பு சத்து இருந்துச்சுன்னா நம்ம கொள்ளை பயன்படுத்தலாம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், நம்ம பாடியில் வந்து அதிகமாக டாக்ஸின்ஸ் இருக்குது, இல்லை ரத்தத்தை சுத்திப்படுத்தணும், இந்த மாதிரி நிறைய மருத்துவ குணங்கள் கொள்ளுல நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பித்தப்பையில் கற்கள் இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம கருப்பு கொள்ளை பயன்படுத்தலாம். ஸோ காலையிலே இந்த கருப்பு கொள்ளை நல்லா ஊற வச்சிடணும். இதை ஊறினதுக்கப்புறம் இதை நல்லா நம்ம கொதிக்க வைக்கணும். கொள்ளை வந்து வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வேக வைத்து அந்த தண்ணியை மட்டும் எடுத்து குடிக்கலாம். இது டெய்லி காலையில் குடிக்கலாமா இல்லை ஈவினிங் குடிக்கலாமா, ஏதோ ஒரு டைம். ஆனால் காலையில் குடித்தா இன்னும் நமக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு 100 ml அளவுக்கு இந்த கொள்ளு தண்ணியை, வேக வைத்த கொள்ளு தண்ணியை வாரத்திற்கு 2-3 நாட்கள் நம்ம தொடர்ந்து குடிச்சிட்டே வரலாம். அதுக்கப்புறம் நம்ம எடுக்கக்கூடிய ஜூஸஸ் அப்படின்னு பார்த்தோம்னா பைனாப்பிள் ஜூஸ் ஒரு 3 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு பைனாப்பிள் ஜூஸ், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா எலுமிச்சை சாறு கொஞ்சம் குடிக்கலாம். இந்த எலுமிச்சை சாறு குடிக்கும்போது ஆப்பிள் சைடர் வினிகர் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எலுமிச்சை சாறு குடிக்கும்போது கொஞ்சமாக ரொம்ப அசிடிட்டி இருந்துச்சுன்னா ஆப்பிள் சைடர் வினிகரை அவாய்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஜூஸஸாக ஒரு நாள் முழுவதும் நம்ம குடிச்சிக்கிட்டு, அதாவது வாரத்திற்கு ஒரு நாள் இல்லை 10 நாட்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணால் பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரையும். இதனுடைய சேர்ந்து சித்த மருந்துகள் இருக்குது. அதுதான் நம்ம வந்து பார்த்தோம்னா நீர்மூழ்கி சார்ந்த மருந்துகளோ யானை நெரிஞ்சில் சேர்ந்த மருந்துகளோ நம்ம எடுக்கும் பொழுது அதற்கு ஏற்ற மாதிரியான குரு மருந்துகளும் இதோட சேர்த்து நம்ம எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் மட்டும் இல்லை, லிவரில் இருக்கக்கூடிய ஃபேட் கரைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக ரொம்ப எளிமையாக நெல்லிக்காயை பயன்படுத்தியும் ஒரு மருந்து நம்ம செஞ்சுக்கலாம். என்னென்னா நமக்கு வந்து மஞ்சள் கிழங்கு, பச்சையாக மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, இதை அரைத்து சாறு எடுத்து வச்சுக்கணும். இது கூட நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நெல்லிக்காய் பவுடர், நெல்லிக்காய் பவுடரில் இந்த மஞ்சள், பசு மஞ்சள் அப்படின்னு சொல்கிறோம், இதோடைய சாறு கலந்து வெயிலில் வச்சு எடுக்கணும். நமக்கு இப்போ பசு மஞ்சள் கிடைக்கல அப்படின்னா மஞ்சளை குடிநீராக எடுத்துக்கலாம். எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா 1/2 லிட்டர் தண்ணியில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மஞ்சளை நல்லா இடித்து போட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு மஞ்சளை இடித்து போட்டு இதை நல்லா கொதிக்க வச்சு ஒரு 250 ml பாதியாக குறைகிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும். இதுதான் மஞ்சள் குடிநீர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மஞ்சள் குடிநீரை, வடிகட்டின மஞ்சள் குடிநீரை நெல்லிக்காய் பவுடரில் நல்லா கலந்து வெயிலில் வைக்கணும். ஒரு 3 நாட்கள் வெயிலில் உலர்த்தி எடுத்ததுக்கப்புறம் இந்த மருந்து சாப்பிட்டோம்னா லிவரில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்ளமும் கிளியராக ஆரம்பிச்சிடும். ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கா, பித்தப்பையில் கற்கள் இருக்கா, லிவர் சிர்ஹோசிஸ் இருக்கா, இந்த கண்டிஷன் எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பெஸ்ட்டு லிவர் டீடாக்ஸ் மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். லிவரில் இருக்கக்கூடிய மொத்த டாக்ஸின்ஸும் வெளியேறணும் அப்படின்னா இந்த மஞ்சள் குடிநீரில் பாவனை செய்த நெல்லிக்காய் பொடி இதை தான் வந்து தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரலாம். இதை எப்படி நான் சாப்பிடணும் அப்படின்னா, ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருக்கிறவங்களும் சரி, பித்தப்பையில் கற்கள் இருக்கிறவங்களும் அரை ஸ்பூன் எடுத்து 3 வேளை குடிக்கணும். உணவுக்கு முன் வெந்நீரில் கலந்து குடிச்சிக்கிட்டே வரணும். இல்லை ஃபேட்டி லிவர் கண்டிஷன் மைல்டாக தான் இருக்குது அப்படின்றவங்க ஒரு நாளைக்கு 2 வேளை அரை ஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு siddha மருத்துவத்தில் நிரந்தர தீர்வுகள் இருக்குது. நான் சொன்ன இந்த மருத்துவ குறிப்புகளும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா ரொம்ப எளிமையாக மருந்துகள் இல்லாமலும் ஃபேட்டி லிவர் கண்டிஷனோ இல்லை கால் பிளாடரில் ஸ்டோன் இருந்தாலும் அதை குணப்படுத்திக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.